அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னு நான் அல்லாஹ்ட்ட துவா பண்ணிக்கிறேன். நீங்களும் எங்களுக்காக துவா பண்ணுங்கள். ramalan மாதம் நம்மளை விட்டு போயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ramalan வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். ramalan மாதத்தில் மட்டும் தொழுது அமல்கள் செஞ்சால் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம மற்ற மாதங்களையுமே ஐவேளை தொழுகைன்றது நமக்கு வந்து கடமையாக்கப்பட்டிருக்கு. இந்த ஐவேளை தொழுகையை வந்து விடுறதோட தீமைகள் என்னன்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து 7 உபதேசங்கள் கூறியிருக்காங்க. நீங்கள் துண்டு துண்டாக வெட்டப்பட்டாலும், தீயில் எரிக்கப்பட்டாலும், தூக்கில் போடப்பட்டாலும் அல்லாவிற்கு இணை வைக்காதீர்கள். தெரிந்தே தொழுகையை விடாதீர்கள். தொழுகையை விடுபவர் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறிவிட்டார். அல்லாவின் கட்டளைக்கு மாற்றமாக நடக்காதீர்கள், அதனால் அல்லாவின் கோபம் உண்டாகிறது. மது அருந்தாதீர்கள், அது எல்லா பாவங்களுக்கும் ஆணிவேராக இருக்கிறது. இந்த 7 உபதேசங்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நமக்கு இந்த உபதேசங்களை சொல்லியிருக்காங்க. ஒருவர் வந்து ஒரே ஒரு தொழுகையை தவறு விட்டாலுமே அது அவருடைய குடும்பமும் சொத்துக்களும் பறிக்கப்பட்டதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கலா செய்து தொழுவோம் இல்லையா, அதுவுமே ஒரு பெரிய பாவம் தான் சொல்கிறாங்க. ஒருவர் வந்து தக்க காரணமின்றி 2 நேர தொழுகைகளை ஒன்றாக தொழுதால் அவர் பெரும் பாவங்களின் வாசலுக்கு வந்துவிட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இன்னும் தொழுகையை வந்து பேணுதலாக தொழுபவருக்கு வந்து அது கியாமத் நாளில் ஒளியாகவும் ஆதாரமாகவும் ஈடேற்றமாகவும் ஆகிவிடும். அதை பேணுதலாக தொழாதவர்களுக்கு அது கியாமத் நாளில் ஒளியாகவோ ஆதாரமாகவோ ஈடேற்றமாகவோ இருக்காது. மேலும் தொழுகையை விட்டவர் கியாமத் நாளில் ஃபிர்அவுன் போன்ற கொடியவர்களுடன் கூட்டாளியாக இருப்பார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்காங்க. அதே போல் தொழுகை விடுவதற்கான தண்டனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நேர தொழுகையை ஒருவர் தவறு விட்டுவிட்டால் பின்னர் அதை அவர் கலா செய்தாலும் அவர் ஒரு ஹுக்குப் நரகத்தில் வேதனை செய்யப்படுவார். ஒரு ஹுக்குப் என்பது 80 வருடங்கள். ஒரு வருடத்திற்கு 360 நாட்கள் உள்ளன. மறுமையில் ஒரு நாள் உலகின் 1000 வருடங்களுக்கு சமம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்காங்க. இன்னும் தொழுகை இல்லாதவருக்கு இஸ்லாத்தில் வந்து எந்தவித பங்குமே இல்லை, உழு இல்லாமல் தொழுகை இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்காங்க. இன்னொரு ஹதீஸில் வந்து தொழுகை இல்லாமல் தீன் இல்லை, உடலில் தலை எவ்வளவு முக்கியமோ அந்த அளவு தீனில் தொழுகை முக்கியமானதாகவும் என்று கூறியிருக்கிறாங்க. நம்ம ஐவேளை தொழுகைகளையும் கலா இல்லாமல் தொழுவோம். அல்லாவின் கோபத்திலிருந்தும் நரக வேதனையிலிருந்தும் நாம் பாதுகாப்பு பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். அல்லாஹ் இதுக்குரிய நன்மைகளை உங்களுக்கு கொடுப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.